அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
எனது பெயர் பப்பிதா. நான் இந்து மதத்தை சார்ந்தவள். நான் ஒரு இஸ்லாமியருடைய கடையில் வேலை பார்த்தேன். அப்போது islam குறித்து பெரும்பாலான செய்திகளை சொல்வார்கள். எனக்கு குரானுடைய தமிழாக்கமும் தந்தார்கள். அதை நான் படித்து வருகிறேன். குரானில் சொர்க்கம் நரகம் பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்து மதத்திலும் நல்லவர்களுக்கு சொர்க்கமும் தீயவர்களுக்கு நரகமும் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆனால் குர்ஆன் வசனத்தில் முஸ்லிமுக்காக மரணித்தால் சொர்க்கம், மற்றவர்களுக்கு நரகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. islam அல்லாதவர்கள் எத்தனையோ நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு சொர்க்கம் இல்லையா? எனக்கு விளக்கம் தரவும்.
சரி, கேள்வி என்னவென்று சொன்னால், நான் குரானை நான் படிச்சிருக்கேன். நான் ஒரு இந்து மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கூட எனக்கு islam குறித்து நிறையா சிந்தனை இருக்கு, அறிவு இருக்கிறது. என்னுடைய கேள்வி என்னவென்றால், முஸ்லீம்கள் எல்லாம் சொர்க்கம் நரகத்தை நம்புகிறீங்க, அதே மாதிரி தான் இந்து மதத்தை பின்பற்றக்கூடிய நாங்களும் நம்புகிறோம். ஆனால் நீங்கள் குரானில் என்ன போட்டிருக்குன்னு சொன்னால், முஸ்லீம்களாக இருந்தால் மாத்திரம்தான் சொர்க்கம் என்று நீங்கள் போட்டிருக்கீங்க. அப்போ ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு நபர் நல்ல காரியங்கள் செய்கிறார்கள், அவங்க நிறைய நல்ல உதவிகள் செய்கிறார்கள், அப்போ இவங்க நல்ல உதவி செஞ்சுட்டாங்களே, இவங்களுக்கு ஏன் சொர்க்கம் இல்லை என்கிற அந்த கேள்வியை கேட்குறாங்க. ரொம்ப ஒரு நியாயமான ஒரு தேவைப்படக்கூடிய ஒரு கேள்விதான். இந்த கேள்விக்கு போவதற்கு முன்பாக ஒரு சில அடிப்படைகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு நாட்டிலே ஒரு அரசன் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அந்த அரசன் அந்த மக்களுக்கு வெகுமதிகளை வழங்குறான் அல்லது பரிசு பொருட்களை தருவதாக இருந்தால் குறைந்தபட்ச தகுதி என்று சொல்லி ஒன்று வச்சிருப்போம். என்ன தகுதி தெரியுமா? அந்த நாட்டு மக்கள் எல்லாம் அல்லது அந்த யாருக்கு இவன் அந்த வெகுமதியை தர இருக்கிறானோ அந்த நபர் தன்னை அரசனாக ஒப்புக்கொள்ள வேண்டும். ஒரு அரசர் ஒரு எல்லாத்தையும் அழைச்சி ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சி நடத்தி அந்த நிகழ்ச்சியில் பரிசு கொடுக்குறார். அப்போ பரிசு கொடுக்கக்கூடிய அந்த பரிசை பெறக்கூடிய நபர்கள் யாராக இருக்க வேண்டும் என்று சொன்னால், குறைந்தபட்சம் இவரை அரசன் என்று நம்ப வேண்டும். பரிசு வாங்க ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் என்ன சொல்றாரு, நீங்க அரசன்லாம் கிடையாது, நீங்க ஏமாத்திட்டீங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த தகுதியிலிருந்து அவர் நீக்கப்படுவார். நீ அரசன் என்றே நம்பவில்லை, அப்ப அரசன் கொடுக்கக்கூடிய பரிசு உனக்கு என்ன என்று சொல்லி தள்ளிவிடுவார். இது எல்லா இடத்திற்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இப்ப தமிழக அரசாங்கம் நல்ல ஆசிரியர் விருது வழங்கணும்னு சொல்லி ஒரு 10 நாள் முன்னாடி ஒரு செய்தி வந்துச்சு. யாருக்கு அந்த நல்ல ஆசிரியர் விருது வழங்க வேண்டும் என்று சொல்லி ஒரு பட்டியலை போடுறாங்க. அந்த ஆசிரியர்கள் தனியாக அவங்க டியூஷன் நடத்தக்கூடாது அப்படிங்கிறாங்க. அந்த ஆசிரியர்கள் இன்னென்ன தகுதிகளை எல்லாம் அவர்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த ஆசிரியர்களுக்கு என்று சில சில தகுதிகளை போடுறாங்க. அவர்கள் எந்த அரசியல் சாராதவர்களாக இருக்க வேண்டும், அவர்கள் இன்னென்ன காரியங்களை செய்திருந்தால் மாத்திரம்தான் நல் ஆசிரியர் விருது வழங்க வேண்டும் என்று சொல்றாங்க.
இப்போ ஒரு பிரைவேட் ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் போய் எனக்கு நல்ல ஆசிரியர் விருது கொடுங்கன்னு கேட்க முடியாது. ஏன்? அரசாங்கம் போட்டிருக்கக்கூடிய ஒரு அடிப்படை தகுதி என்னவென்று சொன்னால், நல்ல ஆசிரியர் விருது பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் குறைந்தபட்சம் அரசாங்கம் நடத்தக்கூடிய அந்த பள்ளிக்கூடங்களில் நீங்கள் ஆசிரியர்களாக வேலை செய்ய வேண்டும். அப்போ ஒரு குறைந்தபட்ச தகுதின்னு எல்லாத்துக்குமே வச்சிருப்போம். இப்போ ஒரு நபர் இருக்கிறார், ஒரு +2ல அவர் தேர்ச்சி பெறுகிறார். தேர்ச்சி பெற்றுட்டு அவர் வந்து காலேஜில் போய் சேரணும். அப்படி காலேஜில் சேரக்கூடிய நேரத்தில் உதாரணத்திற்கு அவர் இன்ஜினியரிங் சேர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். ஆனால் அவர் என்ன பண்றாரு, +2ல வந்து நான் இன்ஜினியரிங் படிக்கல, நான் காமர்ஸ் தான் படிச்சிருக்கேன்னு சொல்றார். நான் வேற படிச்சிருக்கேன், காமர்ஸ் படிச்சிருக்கேன் அல்லது பயாலஜி படிச்சிருக்கேன், என்னை இன்ஜினியரிங்ல சேர்த்துக்கங்கன்னு சொல்றாங்க. அப்போ இன்ஜினியரிங்ல சேர்த்திக்க மாட்டாங்க. காரணம் என்னவென்று சொன்னால், அந்த அடிப்படை தகுதி இல்லை என்று சொன்னால் அவங்க சேர்த்திக்க மாட்டாங்க. இது எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயம் தான். இது எல்லாம் நானும் நீங்களும் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், நாம் நம்மிடத்தில் ஒரு அடிப்படை தகுதி இருந்தால் தான் அதை எதிர்பார்க்க முடியும். இப்போ உதாரணத்திற்கு நிறைய பரிசு போட்டிகள் நடத்துகிறாங்க. அந்த பரிசு போட்டிகள் நடத்தக்கூடிய நேரத்தில் நீங்கள் ஒரு சில அடிப்படை தகுதிகள் இருந்தால்தான் அந்த போட்டிக்குள்ளே நுழைய முடியுமே தவிர, அந்த போட்டிக்குள்ளே நுழையாத ஒரு நபர்களால் எனக்கு பரிசு ஏன் தரவில்லை என்று கேட்க முடியாது. இது நாம் எல்லாம் விளங்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு அடிப்படை நீதி. இப்போ அவங்க கேள்வி என்னவென்று சொன்னால், இப்போ இஸ்லாமிய மார்க்கத்தை கடைபிடிக்காத, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத நபர்கள் நிறைய நல்லவங்க இருக்காங்க. அவங்க நிறைய நல்லதுகளை செய்கிறாங்க. ஆனால் அவங்க எவ்வளவு நல்லதுகளை செய்தாலும் கூட அவர்களுக்கு சொர்க்கம் என்று islam ஏன் சொல்லலை அப்படின்னு கேட்குறாங்க. மனிதன் வந்து பிறருக்கு நல்லது செய்வதாக இருந்தால், பிற நபர்களிடத்திலே அவன் கனிவானவனாக பணிவானவனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அதுக்கு ஒரு அடிப்படை சோதனை இறைவன் வச்சிருக்கான். என்ன வச்சிருக்கான்னா, மனிதன் இயல்பாகவே நன்றியுடையவனாக இருக்க வேண்டும். எல்லாருக்குமே நன்றி செலுத்தணும் அவன். இப்போ அவனை சுற்றி இருக்கக்கூடிய பெற்றோருக்கு அவன் நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டும். அவன் கூட வாழக்கூடிய நண்பர்களுக்கு அவன் நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டும். அவனுக்கு உதவி செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்று இறைவன் ஆசைப்படுகிறான். அதுக்கு ஒரே ஒரு டெஸ்ட்டை, ஒரே ஒரு அடிப்படை இறைவன் என்ன வச்சிருக்கான்னு சொன்னா, இந்த உலகத்தில் ஒண்ணும் இல்லாம இருந்த ஒரு மனிதனை அவனை படைத்தவன் இறைவன், அவனுக்கு எல்லா விதமான உதவிகளை செய்யக்கூடியவன் இறைவன், அவனுக்கு நாள்தோறும் அவனுக்கு தேவைப்படக்கூடிய தேவைகள் எல்லாம் போக்கக்கூடியவன் இறைவன், இப்படி எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்ளக்கூடியவன் இறைவனாக தான் இருக்கிறான். அப்போ தான் படைத்த ஒரு மனிதன் தனக்கு நன்றியுள்ளவனாக இல்லாமல் இருந்தான் என்று சொன்னால் இவனால் பிறருக்கு நன்றி உள்ளவனாக இருக்க முடியாதுன்னு நம்புறான். இப்ப நம்ம ஒருத்தருக்கு எப்போ நன்றி உள்ளவனாக நம்ம இருப்போம்? நமக்கு ஒருத்தர் நிறைய உதவி செய்கிறாருன்னு வைங்களேன், நிறைய ஒருத்தர் உதவி செய்கிறார் என்று சொன்னால் அந்த நபருக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? சரி, எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்டார் அவரு, நான் கஷ்டப்படக்கூடிய நேரத்தில் எனக்கு எவ்வளவு உறுதுணையாக இருந்தார், அவருக்காக நான் நன்றி உள்ளவனாக இருக்கணும், அல்லது குறைந்தபட்சம் அவருக்காக என்னுடைய உதவியை நான் செய்ய வேண்டும் என்று சொல்லி நம்முடைய நன்றியை வெளிப்படுத்துவோம்.
இப்ப நமக்கு நிறைய உதவிகள் ஒருத்தர் செய்கிறார். அந்த உதவிகளை எல்லாம் நாம் வாங்கிவிட்டு அவருக்கு நன்றி உடையவராக நாம் இல்லை என்று சொன்னால் அவர் நம்ம மேல எவ்வளவு கோவித்துக் கொள்வார். எங்கிட்ட எவ்வளவு உதவி வாங்கிட்டு இப்ப எங்கிட்ட இப்படி நடக்கிறியான்னு சொல்லி கோவிச்சுக்குவாரு. இது மாதிரி தான் இறைவன் என்ன பார்க்கிறான்னு சொன்னா, என்னுடைய வளங்களின் மூலமாக நான் உனக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடைகளை எல்லாம் நீ அனுபவிக்கக்கூடியவனாக இருக்கிறாய். உனக்கு நான் காத்தை இலவசமாக தரேன், காசு வாங்குறேன்னா நீ அனுதினமும் ஆக்சிஜன், நீ ஒரு மனிதர் இந்த கொரோனா டைம்ல ஆக்சிஜன் தேவைக்காக எவ்வளவு பொருளாதாரத்தை செலவு செஞ்சான். ஆக்சிஜன் சிலிண்டர்களை வாங்கும் போது தான் தெரிகிறது, ஓ ஆக்சிஜன் சிலிண்டர் என்று சொன்னால் ஒரு மனிதனுக்கு இயல்பாக ஆக்சிஜன் கிடைக்கவில்லை என்று சொன்னால் இவ்வளவு தேவைப்படுகிறதான்னு நம்ம நினைக்கிறோம். அப்ப இறைவன் பார்க்கிறான், நான் எந்த ஒரு பிரதி உபகாரணமும் இல்லாமல் இவனுக்கு இவ்வளவு உதவி செய்து கொண்டிருக்கிறேன், ஆனா எனக்கு போட்டியாக இன்னொருத்தன் இவன் தான் இறைவன் சொல்லி நிற்கிறானே, நான் படைத்திருக்கக்கூடிய சில படைப்புகளை கொண்டு வந்து இவன் தான் இறைவனை எனக்கு முன்னாடி நிறுத்துறானேன்னு சொல்லி இறைவன் அந்த அவர்களுக்கு அந்த தகுதி கிடையாது, என்னிடத்தில் அவர்கள் நன்றியுள்ளவர்களாக இல்லை என்பதற்காக நான் அவர்களுக்கு நான் பிரதி உபகாரணை நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லி இறைவன் அந்த ஒரு விஷயத்திலே ரோஷம் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப இந்த ஒரே ஒரு காரணத்தினால்தான் அது அவர்களுக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்படுகிறதே தவிர, திருமறை குரானிலே ஒரு சமுதாயத்தை பற்றி இறைவன் சொல்கிறான். அந்த சமுதாய மக்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், ஒரு சமுதாயத்திற்கு இறை தூது செய்தி கிடைக்காது. இப்ப நான் வந்து உங்களுக்கு சொல்றேன், இது இஸ்லாம்னா என்னங்க, இதெல்லாம் இஸ்லாம்னா இதுதான், இறை தூதர்னா யாரு என்று சொல்லி அந்த விளக்கத்தை நான் தருகிறேன். இந்த மாதிரி செய்தி கூட சென்றடையாத ஒரு சமுதாயம் இருக்கும். அந்த சமுதாயத்தை திருமறை குரான் சாபியின் என்று சொல்கிறது. இந்த சாபியின் என்கிற இந்த சமுதாயத்திற்கு இறைவனை பத்தி ஒன்றும் தெரியாது, இறை தூதர்களை பத்தி ஒன்றும் தெரியாது, தகவல் தொழில்நுட்பமே அந்த இடத்துல போய் சென்றடையாத அளவிற்கு அவர்கள் வாழக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது. அப்ப இந்த மக்கள் உள்ளம் அளவிலே அவர்கள் அளவிலே அவர்கள் இறைவனை உள்ளத்திலே நம்பினார்கள் என்று சொன்னால் அந்த நம்பிக்கை அவர்களுக்கு போதுமானதாக இருக்கும். அப்ப அந்த மாதிரி ஒருவன் நல்லதை செய்து அதற்கு இறைவன் கூலி தர வேண்டும் என்று நம்பினால், நான் இறைவன் ஒருவன் என்று நான் நம்ப வேண்டும். அந்த இறைவனுக்கு இணை இல்லை துணை இல்லை என்று நான் நம்பினேன் என்று சொன்னால், நான் என்னென்ன சின்ன சின்ன நன்மைகளை செய்தாலும் கூட இந்த நன்மைகளுக்கு எனக்கு இறைவன் கூலி தருவான், நான் மரணித்ததற்கு பிறகு இறைவன் எனக்கு சொர்க்கம் தருவான் என்று சொல்லி அந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம், அந்த சொர்க்கம் அவர்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் islam சொல்லக்கூடிய அதுக்கான விளக்கம்.
islam மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.